நான் மேலே ஒரு இனோவா டீ போர்டு ஒன்று போட்டிருப்பேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சுன்னா. எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு ஆறு மாதம் கரண்டில் இருக்கும். டயர் பாயிண்ட் பேக் ஒரு எழுபது காசு டூ கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் ஒரு நாற்பது காசு இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. ஏசி எல்லாம் பக்கா இருக்குங்க. பவர் விண்டோ ஃபுல் ஆப்ஷன் வண்டிண்ணா. வண்டி மிக தெளிவாக இருக்கும். யாருக்கு ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. ஒரு ஆறே முக்கால் ரூபா கேட்குதுண்ணா, நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்துடலாம் வண்டி. நான் மேலே ஒரு இனோவா டீ போர்டு ஒன்று போட்டிருப்பேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சுன்னா. எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு ஆறு மாதம் கரண்டில் இருக்கும். டயர் பாயிண்ட் பேக் ஒரு எழுபது காசு டூ கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் ஒரு நாற்பது காசு இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. ஏசி எல்லாம் பக்கா இருக்குங்க. பவர் விண்டோ ஃபுல் ஆப்ஷன் வண்டிண்ணா. வண்டி மிக தெளிவாக இருக்கும். யாருக்கு ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. ஒரு ஆறே முக்கால் ரூபா கேட்குதுண்ணா, நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்துடலாம் வண்டி.